இதை பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு சுடிதார் பேட்டர்ன் போட போகிறோம். உயரம் 35.5, ஷோல்டரோட அளவு அகலம் வந்து 2.5, கை நீளம் 5.75, கை லூசு வந்து 10.5, C1 18, C2 17, W வந்து இடுப்பு வந்து 15.5, C2 வந்து 18, பாட்டம் 18, ஃப்ரண்ட் நெக்கு வந்து 5.5, பேக் நெக்கு 4.5, AH வந்து 6.5 7.5. இப்போ இதுக்கு ஒரு பேட்டர்ன் போட போகிறோம். எல்லோரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பொறுமையாக பாருங்கள். இப்போ வந்து அளவு சுடிதாரில் நம்ம அளவு எடுத்திருக்கோம். அளவு எடுத்துகிட்டு இதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வெட்ட போகிறோம். இதோட இடுப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 13. ஓப்பன் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஓப்பன் வந்து 19 இருக்குது. எல்லாமே எழுதிக்கிட்டோம். இப்போ இவங்களுக்கு நம்ம வெட்ட போகிறோம். அவங்க சுடிதார் வந்து இந்த சுடிதார் மாடல் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்டில் வந்து இந்த மாடல், உள்ள கால் வந்து பேண்ட் வந்து இந்த கலர். இப்போ இதுக்கு நம்ம வந்து லைனிங் துணி, இது இந்த லைனிங் துணியில் வெட்ட போகிறோம். உயரம் 35.5, 3 இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டு 32 வைக்கிறேன். 3 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. கோடு போட்டேன். 32 வைங்க போதும், அதுக்கு மேலே தேவையில்லை.
ஷோல்டர் அகலம் 2.25 ஒரு புள்ளி. ஷோல்டர் அகலம் இது 2.75. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி கழுத்து எல்லாம் மாற்ற போகிறோம். அளவு சுடிதாரில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளே போயிடணும். 2.75 இருக்குது, நான் 2.75 ஒரு புள்ளி வச்சுட்டேன். இப்போ ஆஃப் உயரம் 13. இது வந்து ஓப்பன். முண்டா இறக்கம் எவ்வளோ? 32 இன்ச்சு பாடி, 4.5 இன்ச்சு, 4.75 வரைக்கும் நம்ம இறக்கலாம். 4.75 நம்ம இறக்குறோம். இங்கேருந்து 3.5 இன்ச்சு இறக்கிங்க. 3 3.5 வரைக்கும் இறக்கிக்கலாம். இங்கே 2.25 ஒரு புள்ளி, இங்கேயும் 2.25 ஒரு புள்ளி, 2.25 ஒரு புள்ளி எல்லாமே வரைஞ்சிட்டோம். இப்போ பாடி ஏற்கனவே அளவு சுடிதாரில் 18 எடுத்துருக்கோம். 9 வைக்கிறேன், கூட வைக்க தேவையில்ல. 18. இங்கே வந்து 17 எடுத்திருக்கேன். இந்த 17 இங்கே வச்சுருக்கேன், 8.5 வச்சுருக்கேன். இங்கே 15.5, 7.75. அதில் என்ன இருக்கோ அதை அப்படியே வச்சுருங்க. இங்கே 18, 9. இங்கேயும் 18 தான் எடுத்திருக்கோம், 9. எல்லாமே அதில் எடுத்திருக்க என்ன அளவு இருக்கோ அது பிரகாரம் அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ கோடு போட போகிறேன். வச்சுட்டேன். இங்கே ஒரு பெண்டு. இப்போ 1.5 1.5 1.5 1.5. லூஸ் பண்ணுறதுக்காக 1.5 வைக்கிறேன். அதுக்கு சென்ட்ரு.
பண்ணிடணும். இப்போ இங்கே வந்து அழகாக அப்புறம் ஒரு பெண்டு பண்ணிட்டோம். இதுக்கு நேராக அப்புறம் ஒரு கோடு காலிஞ்சு தையலுக்கு வச்சிட்டோம். இங்கே ஒரு ஓப்பன். இப்போ ஏஹெச் எவ்வளோ? 7.5. 7.5 வருதான்னு பார்க்க போகிறோம். 7.5 கரெக்டாக வந்துருச்சு. கோடு போட்டேன். மேலே வந்து கரெக்டாக ஒரு இஞ்சில் ஒரு கோடு போட்டுங்க. அப்படியே அரை இஞ்சில் ஒரு கோடு, ரெண்டு கவர் தட்டு எடுக்க போகிறோம். வரணும். ஃப்ரண்ட் நெக்கு எவ்வளோ? 5.5. 5.5க்கே நம்ம 5.25 வைக்கிறோம். இப்போ இங்கே கொஞ்சோண்டு வெளியே போய்க்குங்க. ஃப்ரண்ட் கழுத்தை வந்து அகட்டி விட்டுருங்க. ஃப்ரண்ட் கழுத்தை அகட்டி விட்டுருங்க. அளவு சுடிதாரில் அப்படி தான் இருக்கும். ஃப்ரண்ட் கழுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆழமாக போட்டிருப்பாங்க. நல்லா ஆழமாக உள்ளே வந்துருச்சு. இப்படியும் பார்க்கணும். அளவெடுக்கிறதுக்கு சுடிதாரை வந்து பின்பக்கம் திருப்பிக்கணும். திருப்பிட்டு இப்படி தான் பார்க்கணும். நம்ம கழுத்து வந்து நல்லா டீப்பாக போகுது. எவ்வளோ கழுத்து இறக்கியிருக்காங்கன்னு பார்க்கணும். இங்கேருந்து 5.5 இன்ச்சு வச்சுருக்காங்க. அந்த 5.5 இன்ச்சை கரெக்டாக நீங்கள் மாலை பண்ணி கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஓகே, இப்போ வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். வச்சுட்டோம். இங்கே லைட்டாக ஒரு கிராஸ் மேலே ஏற்றிட்டோம். இப்போ வந்து ஃப்ரண்டில் லைட்டாக ஒரு கிராஸ்.
ஃப்ரண்ட்டு மட்டும், பேக் கிடையாது. இங்கே அர்க்காத் பண்ணிக்க. இப்போ ஃப்ரண்ட்டை மட்டும் தனியாக எடுத்துருங்க. பேக்கில் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இதுக்கு நேராக ஒரு கோடு. பேக்கில் வந்து 4.5 இன்ச்சு இறக்க சொல்லியிருக்காங்க, வச்சிட்டோம். பேக்கில் இந்த மாதிரி, பேக்கில் என்ன அகலம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிங்க. பேக்கில் வந்து அகலம் இப்படி நல்லா டீப்பாக இப்படி போட்டுங்க. இப்படி போட்டுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அளவு சுடிதார் என்ன இருக்கோ அளவு சுடிதார் இப்படி டீப்பாக இருக்குது. இந்த டீப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இதே மாதிரி வரைஞ்சிக்கணும். இதுக்கு தகுந்த மாதிரி இப்படி வரைஞ்சிட்டிங்கன்னா கரெக்டாக இதில் என்ன இருக்கோ ஃபாலோ பண்ணுற மாதிரியே கரெக்டாக வந்து இது வந்து நம்மளுக்கு கரெக்டாக கை கொடுக்கும். இதே மாதிரி நீங்கள் வரைஞ்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ வந்து பேக் நம்ம பார்த்துட்டோம். பேக் வரைஞ்சதை பார்த்துட்டீங்க. இப்போ பேக்கில் வந்து அவங்க டாட் கேட்டிருக்காங்க. இப்போ பேக்கில் வந்து அவங்க டாட் கேட்டிருக்காங்க. பேக்கில் டாட்டு. இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க, 7. நாங்கள் அது மாதிரி டாட் போட்டால் நல்லா இருக்காது. நம்ம இடுப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம போடுவோம், அப்போ தான் அழகாக இருக்கும். இப்போ இதுக்கு சென்ட்ரு, இதுக்கு சென்ட்ரு வச்சுங்க.
ஏழரை, ஏழரையில் பாதி 3.75. பின்பக்கம் மட்டும் டாட்டு, முன்பக்கம் டாட்டு கிடையாது. வரைஞ்சிட்டோம். இப்போ கவர் தட்டு எடுக்க போகிறேன். முன்னாடி கவர் தட்டு எடுத்துட்டோம். கவர் தட்டு எடுத்துட்டோம். இப்போ இங்கே ஒரு அர்க்காத்து, 3 அர்க்காத்து அவசியம் பண்ணி ஆகணும். இங்கே ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க, இங்கே ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. இந்த இடுப்புக்கிட்ட சென்டர்கிட்ட கொஞ்சம் பெரிய அர்க்காத்து, அர்க்காத்து, இங்கே ஒரு அர்க்காத்து. 1 2 3 4 5 அர்க்காத்து அவசியம் பண்ணியே தீரணும். ஃப்ரண்டில் வந்து கேன்வாஸில் வெட்டிடுவோம். இப்போ கை வெட்டும் முயற்சியே பாருங்கள்.
எங்க ஜீவன்? ஜீவன் எனக்கு 300 காசு எடுக்கணும். நைட்டு கண்டிப்பா தரேன். இந்த வெள்ளச்சாமி நைட்டு தராரா? அப்ப தரமாட்டாராம். வெள்ளச்சாமி நைட் தான் காசு தருவாராம். நைட்டு வாங்கி
அளவில் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
ஆள் மூணு தாங்க தர மாட்டீங்க. 30 ரூபா கொடுங்க.
கை லெங்க்த்து 5.75, 6.25 வைக்கிறேன்.
சரி, மணி தரீங்களா? மணி தரீங்களா?
கை லூஸ் 10.5, 5.25 வச்சுட்டேன். இப்போ 6.5 7.5, 6.5 7.5, 3.25 இறக்குறேன், 3.25 இறக்குறேன். 6.5 இங்கே வைக்கிறேன். 6.5 7.5 இறக்கிட்டேன். இப்போ இதுக்கு இதுக்கும் கோடு, கை லூஸுக்கும் அடிங்கிக்கும் கோடு. கோடு போட்டோம்.
இப்போ கை நம்ம அழகாக வெட்டிட்டோம். கை வந்து 6.5 7.5 வச்சுட்டோம். 6.5 7.5 வச்சுட்டோம். இப்போ கை வச்சு பார்க்க போகிறோம். கை இப்படி வச்சுக்கிட்டு இப்படி பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு கரெக்டாக அப்படி வச்சுட்டு பாருங்கள். அக்யூரேட்டாக இருக்குது. எந்த வகையான மாற்றம் இல்லாமல் அக்யூரேட்டாக இருக்குது. எந்த வகையான மாற்றம் இல்லாமல் இருக்குது, அக்யூரேட்டாக இருக்குது. இது என்ன காரணம் அது கரெக்டாக அந்த இடத்துல கோடு இருக்கணும். ஓகே, எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. எந்த வகையான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இப்போ ஒரிஜினல் துணியில் போட்டு வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்போ ஒரிஜினல் நம்ம விரிச்சிட்டோம். உயரம் 35.5. ஃப்ரண்டில் அந்த பட்டி இருக்குது. இந்த பட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி வைக்க போகிறேன். 35.5 இந்த கோடு வரைஞ்சிட்டோம். இப்போ லைனிங் வெட்டியிருக்கோம். இதை அப்படியே மேலே தூக்கி போட்டுருங்க. இங்கேருந்து பார்க்கணும், தச்சாலும் 35 ரூபா வருதான்னு. 35 தான் வருது. 35.5 கொஞ்சோண்டு மேலே போய்க்கணும். ஒரு தடவை ரெண்டு தடவை அளந்து பார்த்துக்கணும். வந்துருச்சு. இப்போ நம்ம வெட்டிடலாம். இந்த ரவுண்டு வந்து கரெக்டாக வந்து அந்த பட்டியில் போய் கரெக்டாக அப்படி உட்காந்துக்கும்.
உயரத்தை ஏன்னா லைனிங் கம்மியாக இருக்கும், இப்போ துணி வந்து கூட இருக்குது. துணி தகுந்த மாதிரி நம்ம துணியை வந்து உயரத்தை வந்து கூட்டிடணும், அது கம்மியாக வச்சிடக்கூடாது. லைனிங் அளவுக்கு வெட்டி போடாதீங்க, தப்பாயிரும். இந்த அளவுக்கு வெட்டிட்டோம். இப்போ ஃப்ரண்டில் வந்து இந்த பட்டியும் கரெக்ட் பண்ணி இதோட கழுத்து இப்படி திரும்பிடும், எல்லாம் வச்சுட்டோம். இப்போ கை வெட்ட போகிறோம். கை வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்படியும் வெட்டலாம். இந்த கோடு கரெக்டாக இருக்கணும், அந்த கோடு பிரகாரம் நம்ம வெட்டிக்கலாம். ஏன்னா அந்த கோடு போகுது, அந்த கோடு பிரகாரம் வெட்டினாலும் சூப்பராக இருக்கும். கையை வெட்டிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு கையெல்லாம் வெட்டிட்டோம். வெட்டினதை எல்லோரும் பார்த்துட்டீங்க. கடைசி வரைக்கும் பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் தெரிவிங்க. இது எல்லாமே கடையில் நடக்கக்கூடிய ரகசியம், கடையில் வெட்டும் ரகசியத்தை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி வெளிநாட்டில் பார்க்கக்கூடிய அத்தனை உள்ளங்களும் வெட்டி பாருங்கள். சுடிதார் வந்து அருமையாக இருக்கும். இது மாதிரி வெட்டி தைத்தால் சிறப்பான முறை. வாழ்க தையலகம், வளர்க்க தையலகம் வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.